நீ போயிட்டு வர.
ஆ சரிடா. ஐயோ டிஃபன் பாக்ஸை வச்சுட்டே போயிட்டாலே. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் டிஃபன் பாக்ஸை வச்சுட்டு போற பாரு.
ஐயோ சாப்பிட்டுட்டு உள்ள எடுத்து வைக்கணும்னு நினைச்சு மறந்துட்டேன் அண்ணி.
சாப்பாடு வச்சுட்டு போயிட்டு அப்புறம் மதியானம் சாப்பிடாம பட்னியா இருப்பியா? ம் பைய காட்டு, இதில் வச்சிட்றேன். எதுவும் மிச்சம் வைக்காம சாப்பிட்றணும் சரியா?
ம் சரிங்க அண்ணி.
டிஃபன் பாக்ஸுக்கு தயிர் சாதம் செஞ்சுருக்கேன், உனக்கு பிடிக்குமில்ல?
ஐ சூப்பரா இருக்குமே.
ம் மிச்சம் வைக்காம சாப்பிட்டுக்கோ. அப்புறம் முத நாள் பிள்ளைங்கெல்லாம் உங்ககிட்ட பேசுவாங்க, நீயும் ஜாலியாக பேசணும் சரியா?
நான் சூப்பரா பேசுவேன் அண்ணி.
அதுவும் இல்லாமல் முத நாள் போகும்போது பயமாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் உனக்கு தெரிஞ்சதை பதிலாக சொல்லு. முடிஞ்ச அளவுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கவனித்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கோ.
ம் சரி அண்ணி.
ஒவ்வொரு தடவையும் மகாவை பார்க்கும்போதெல்லாம் அவன் மேல இருக்க மரியாதை எனக்கு கூட்டிகிட்டே தான் போகுது. கல்யாணத்துக்கு முன்னாடியே சொன்னான், நான் உங்களுக்கு மனைவியா இருக்கிறத விட இந்த பிள்ளைங்களுக்கு தான் அம்மாவா இருப்பேன்னு. அவ சொல்லும்போது கூட தெரியல, ஆனா ஒவ்வொரு நிமிஷமும் அவ அதை நிரூபிச்சிட்டு இருக்கா. நமக்கு பிள்ளைங்க பிறந்தாலும் என் தங்கச்சிங்களை இப்படியே பார்த்துப்பாளா?
சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நான் வேலைக்கு போயிடுவேன், வந்து என்னை தேடாதீங்க.
ம் சரிங்க அண்ணி.
சரி கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வாங்க.
ஆ சரி மகா.
இல்லாமல் மொதல் நாள் அவளுக்கு வர்றது எப்படி என்ன இதுன்னு தெரியாதுல்ல, எங்கிட்டும் போனதில்லை. நீங்கள் கொஞ்சம் வேலை சீக்கிரமாக முடிச்சுட்டு போய் அவளை கூட்டிகிட்டு வந்துடுங்க.
ம் சரி.
போயிட்டு வரேன் அண்ணி.
பத்திரமா போயிட்டு வா.
ம் சரி அண்ணி.
இங்கே வந்ததுலேருந்து ஏதாவது ஒன்று லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருப்பா. இப்போ ஸ்கூல் போகிறேன்னு போகும்போது என்னமோ தெரியல, மனசெல்லாம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அவள் நல்லா படிக்கணும், அவளோட ஆசையை நாங்கள் தான் நிறைவேற்றணும். இவங்களை ஏளனமாக நினச்சி அவங்க பெரியம்மா முன்னாடி இந்த பிள்ளைங்களை நான் நல்ல முறையில் போய் நிறுத்தணும். அத்தை கொடுங்க அத்தை, நான் வேணா இடிக்கிறேன். இதில் என்னம்மா இருக்கு, அதெல்லாம் நான் இடிச்சுக்குவேன். இல்லை நான் இடிச்சு கொடுத்துட்றேன், கொடுங்க. நீ வீட்டில் எம்புட்டு வேலை தான் பார்த்துக்கிட்டு இருப்ப, எல்லா வேலையும் ஓந்தலையா கட்டிவிட்டு நான் என்ன சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கிறத? நமக்கு வேலை வெட்டி செய்யலைன்னா மண்டை பைத்தியம் பிடிச்சிருமா. நான் செஞ்சுக்குவேன், நீ கம்முன்னு உக்காரு. இல்லை தூக்கி தூக்கி அடிக்கணும்ல, உங்களுக்கு கை வலிக்கும் அதான். இதெல்லாம் ஒரு வழியாமா? அதெல்லாம் எனக்கு பெருசாவே தெரிஞ்சுக்காது, அதெல்லாம் நான் கட கட கடன்னு செஞ்சிருவேன். ம் அப்புறம் நான் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், மறந்தே போயிட்டேன் பாரு. நேற்று உங்கள் பெரியம்மா காரி வேற இங்கே வந்து ஆடு ஆடுன்னு ஆடிட்டு போனா, நான் வேற தொடப்பக்கிட்ட எடுத்து துரத்தி போட்டேன் வேற. அதான் தம்பிக்கிட்ட எதுவும் சொன்னியா? இல்லை அத்தை. சரி சரி சொல்லாத சொல்லாத, ஏன்னா ஆம்பளைங்க கிட்ட இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடாது. சொன்னால் அவங்களுக்கு கோவம் வந்துடும், அப்புறம் வீட்டுக்கே போய் சண்டை போட்டுருவாங்க. அப்புறம் ஊருச்சே ஊரே சிரிக்க நாடே சிரிக்கன்னு சிரியோ சிரின்னு சிரியா ஆகி போயிடும். சரியா? ம் சரிங்க அத்தை. ஏன்னா குடும்பம்னா ஆயிரம் சண்டை சச்சரவு வருமா. ஒவ்வொன்றையும் புருஷங்க காதில் போய் நம்ம ஓதக்கூடாது. ஏன்னா வெளியே ஆயிரத்தெட்டு வேலைக்காக போகிறாங்க, வண்டி வாகனத்தில் போகிறாங்க. நம்ம பாட்டுக்கு வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம அது இதுன்னு சொல்ல அவங்க மண்டை குழம்பி போய் ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால அதெல்லாம் சொல்லக்கூடாது. ம் சரிங்க அத்தை. உனக்கு இதெல்லாம் தெரியுமோ தெரியாதான்னு தெரியல, ஆனால் இந்த மாதிரி இருந்துக்க. ஆ சரி. மணி ஆகி போச்சு, சாப்பாடு போட்டு சாப்பிடு போ. நீங்களும் வாங்க, ரெண்டு பேர் சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம். நான் இதை இடிச்சிட்டு வரதுக்குள்ள மணி ஆகி போயிடும். நீ வெறும் வயித்தோட இருக்காத, நல்லா சாப்பிடணும். சத்தான ஆகாரமெல்லாம் சாப்பிட்டா தான் சீக்கிரம் ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரும். ம் சரிடாமா போ.
எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டியா?
ஆஹா, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு.
வீட்டுல இந்த மசாலா எதுவும் இருந்துச்சுன்னா அதையும் எடுத்து வை. அங்கெல்லாம் நம்ம ஊர் மசாலா எல்லாம் கிடைக்காது.
ம் முறைப்படி எனக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணியிருந்தா நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம். இங்கே நான் காசு செலவு பண்ணி எல்லாத்தையும் அரைச்சி வைப்பேனா? அவளுக்கு எடுத்துட்டு போய் கொடுப்பேனா?
ஏன்டி இப்படி இருக்கும் உன் புத்தி மட்டும்? எனக்கு கடுப்பு தான் வருது. கொஞ்சமா மண்டையில ஏதாவது இருக்குதே இல்லையா உனக்கெல்லாம்? புள்ளைய கட்டி கொடுத்து நம்ம இன்ன வரைக்கும் ஒரு பத்து ரூபா கூட செலவு பண்ணல. எல்லாமே அவங்க தான் பாத்துக்கிறாங்க வச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது குடுக்கறதுல என்ன குறைஞ்சா போயிட போறோம்? இறக்கிற கேணிதான் என்னைக்கு ஊறும்.
ஆமாம் ஆமாம், ஊர்ன வரைக்கும் போதும்.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த புள்ளதான் உன்னையும் பார்க்கும் என்னையும் பார்க்கும். அன்னைக்கு தெரியும்.
ம் என்னையெல்லாம் யாரும் பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. வயசாகி போச்சா சொத்தை வச்சு திம்பேன். அப்படி இல்லையா நான் பாட்டுக்கு அனாதை ஆசிரமத்தில் போய் உக்காந்துக்குவேன். யாரும் என்னை பார்க்கணும் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. இங்கே இருக்க நாலு பேர் நான் செத்ததுக்கு அப்புறம் தூக்கி போடுவாங்க. யாரும் வந்து இன்னும் வந்து அழுகணுன்ற அவசியமும் கிடையாது.
இப்படியே பேசி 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 பிள்ளைங்க எல்லார் வாழ்க்கையில இருந்து நம்மளை பிரிச்சுது. ம் ம்
ஏதோ இப்போ நீங்கள் வான்னு சொன்னீங்க, அதனால தான் வாரேன். இல்லைன்னா வரணுன்ற அவசியம் இல்லாமல் இருந்திருக்கும்.
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. மருமவளே, டே அப்பா துரை,
இப்போ எதுக்கு இப்போ அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு? ஆ இந்த வாரங்க மாமா. என்னங்க மாமா கூப்பிடுறாரு.
கூப்பிட்டா?
எங்க கூப்பிடுறாருங்க வெளியே.
ம் ம் போவோம்.
எம்மாடி நேத்தே சொன்னேன்லம்மா, மகா வீட்டுக்கு அப்படியே போயிட்டு வரோன்னு. புள்ள வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறோம், நீங்க இருங்க.
ஓ கிளம்பிட்டீங்களா மாமா? நீங்கள் நாளைக்கு தான் போவீங்கன்னு நினச்சேன்.
இல்லம்மா, இன்னைக்கே கிளம்பியாச்சு. புள்ள வேற கண்ணுக்குள்ளேயே இருக்கா, என்ன பண்றாங்களோ ஏது பண்றாங்களோ, அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலான்னு.
ஓ சரிங்க மாமா. சரி இருங்க, கொஞ்சம் ப பருப்பு மசாலாலாம் இருக்குது, எடுத்து தரேன், கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க.
மாடி மாடி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா.
இல்லை மாமா, அம்மா ஏற்கனவே நிறைய கொடுத்து விட்ருக்காங்க, அதை வேணா எடுத்துகிட்டு போங்க. அடுத்த தான் இன்னும் ஒன்றாம் தேதி பிறந்தருள்ள அம்மா மளிகை ஜாமான் வாங்கிடுவாங்க, கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க.
எதுக்குமா உங்க அம்மாவே கஷ்டத்தோட கஷ்டமா உனக்கும் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல வேற அதை புள்ளைக்கு கொடுத்துட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் ஏதாவது வாங்கி கொடுத்துக்கிறேன். அம்மா இதுல ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கு, ஏதாவது தேவைன்னா வாங்கிக்க, மாத்திரை மருந்து ஏதாவது.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இப்போ எதுக்கு அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஒரு தடவை கொடுத்து பழக்கினா அப்புறம் அதே பழக்கமாக போயிடும்.
ஏமா நாங்க வேற அங்க போயிருவோம், அந்த நேரத்துல உனக்கு மாத்திரை மருந்து எதுவும் தீர்ந்து போச்சுன்னா அப்புறம் சும்மா உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருப்பியா? உன் கையில காசு இருந்தா நீ போய் வாங்கிட்டு வரலாம். நாங்களும் போய் எத்தனை எப்போ வருவோம் என்னன்னு தெரியல, எத்தனை நாள் ஆகும்னு தெரியல. இந்தா குடி.
ஆ சரிங்க மாமா.
சரி, நேர நேரத்துக்கு சாப்பிட்டுக்கம்மா. அப்புறம் அங்க போயிட்டு மகா கிட்ட ஃபோன் பேச சொல்றேன், சரியா? பேசிக்கோங்க.
ஆ சரிங்க மாமா, கேட்டேன்னு சொல்லுங்க.
ஆ சரிம்மா. இங்க அவர் வருவாரா இல்ல வரமாட்டாராமா?
ஷூ போட்டுட்டு இருக்காரு, இருந்தா வந்துருவாருங்க மாமா.
சரிடா, போயிட்டு வரேன் உன் தங்கச்சி வீட்டுக்கு.
அவளே பேச்ச மீறி கல்யாணம் பண்ணிக்கிட்டா இப்ப அவகிட்ட போறேன்றீங்க. ஹம், எதுவும் நான் சொல்றதுக்கு இல்ல.
அவ மட்டும் என் பேச்ச மீறிய கல்யாணம் பண்ணா நான் அவ கல்யாணத்துல கூட போய் நின்னேன். உன் கல்யாணத்தை எங்க முன்னாடியா பண்ணிக்கிட்ட? எங்க பேச்சா எங்க பேச்சு கேட்காம கூட நீ எல்லாம் பண்ணிக்கிட்ட.
ம்
சரிடாப்பா, உன் தங்கச்சி அங்க என்ன வாழ்க்கை நடத்துறான்னு நானும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம்
சும்மா வரைச்சிக்கிட்டு நிக்காம அந்த புள்ளைக்கு ஏதாவது தேவைன்னா வாங்கி கொடு. காசு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கேன். பாவம் மாத்திரை மருந்து எதுவும் இல்லைன்னாலும் பஸ்ஸில் அங்க எங்கேன்னு போய் அலையக்கூடாது, அதையாவது செய்யி.
ம்
சரிம்மா, நேர நேரத்துக்கு சாப்பிட்டுக்க, பத்திரமா இருந்துக்கோங்க. ராத்திரி கதவை பூட்டிக்கோங்க. எதையும் ஜன்னல் என்னெல்லாம் திறந்து வைக்க வேணாம், சரியா?
ம் சரிங்க மாமா,
சரி வா, மணி ஆகி போச்சு, போவோம்.
போயிட்டு வா. என் மாமியார் கிழவி இங்கேயே அவங்கள அந்த ஜபிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ அங்கே போய் அவங்கள என்ன பாடுபடுத்த போதோ கடவுளே. தலைவரே, ஒரு பக்கம் விடியறதுக்கு முன்னாடி காலங்காத்தாலேயே பஞ்சாயத்து வைக்கணும்னு சொல்லிட்டீங்க. நாங்கள் வீட்லையும் சரி வெளியும் சரி வேலை பழப்பெல்லாம் விட்டு விட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம். காலங்காலத்தில் சீக்கிரம் பஞ்சாயத்தை பேசி முடிச்சு அனுப்பி விடுங்க. எங்களுக்கு என்ன இதே ஒரு பொழப்பா, ஒரே குடும்பத்துக்கு ஓராயிரம் தடவை பஞ்சாயத்துக்கு வந்து நிற்கிறதுக்கு.
மா புரியுதுமா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கம்மா. அவசரமான சூழ்நிலைன்ற ஒரே காரணத்துக்காக தான். நம்ம ஊர்ல எல்லார் வீட்லயும் பிள்ளைங்க இருக்குதுங்க. அதுங்களோட வாழ்க்கையில யோசிச்சு தான் நான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
இந்த முடிவை முதல்ல எடுக்கணும். இப்ப காலமான கடைசியில எடுத்து
ஏம்மா எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரணுமா, வரும்போது தான் அதற்கான முடிவை சொல்ல முடியும்.
சரி சரி, என்னத்தன்னு வேகமா சொல்லி முடிங்க, கிளம்பணும். நாங்களே என்ன இதே ஒரு பொழப்பா, வீட்டில் என்ன சமையல் கூட இன்னும் செய்யலை. அப்படியே உலைய வச்சுப்புட்டு ஓடி வந்தேன்.
ஆ ஏற்கனவே நம்ம ஊர்ல வித்யாவும் சரவணனும் பண்ணின தப்பால அவங்களோட வாழ்க்கையை நான் யோசிச்சும் அவங்களோட வருங்காலத்துல வயித்துல இருக்க குழந்தைக்காகவும் தான் யோசிச்சு அவங்க அப்பா அம்மா வீட்டுல இருக்கட்டும்னு நான் சொன்னேன்.
தெரிஞ்ச ஒண்ணுதானே, இதுல என்ன பெருசா சொல்ல போறீங்க? மறுபடியும் அவங்க வீட்லயே இருக்கட்டும்னு சொல்ல போறீங்க?
ஏம்மா தண்டனை கடுமையா இருந்தா மட்டும்தான் அந்த தண்டனை அந்த தப்பை மறுபடியும் யாரும் நம்ம ஊர்ல பண்ண மாட்டாங்க. அதுக்கான தண்டனையை கொடுக்கறதுக்காக தான் இங்க வர சொல்லியிருக்கேன்.
தண்டனையா? நாங்க என்ன பண்ணணும் அப்படி?
ஆமா ஆமா, இவங்க எந்த தப்புமே பண்ணல. பச்சை புள்ள வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாது.
ஏமா இப்ப கூட நீ பண்ணுனது தப்புன்னு ஒத்துக்க மாட்டிக்கிற. ஆ? ஆ நீ பண்ணுனது தப்புன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு ஒரு மன்னிப்பு கேக்குறியா, இனிமே அந்த தவற பண்ண மாட்டேன்னு. நீ பாட்டுக்கு சபையில நாலு பேர் முன்னாடி தலைவர் முன்னாடி இப்படி எதிர்த்து பேசிக்கிட்டு நிக்கிற.
இன்னைக்குதான் தப்பு பண்ணேன்னு சொல்லி எல்லாரும் இது பேசுனீங்க. இப்ப மறுபடியும் பஞ்சாயத்து பேசி இப்ப என்ன பண்ண போறீங்க?
அப்பா இது வாயால வேற ஏதாவதா? இத்தனை பேர் இருக்கோம் தலைவர்கிட்ட பேசுறதுக்கு நடிக்கிட்டு, ஆனா முளைச்சு மூணால விடல. எப்படி பேசுது பாருங்க. ஆத்தாடி ஆத்தா, இந்த புள்ள பேச்ச கேட்டுக்கிட்டு தான் இங்க ஊர்ல இருக்க பல பயலுங்க திமிரு பேச்சு பேசுறானுங்க. அன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கும் போது கூட ஒரு பையன் என்கிட்ட அம்புட்டு திமிரா பேசுறானேமா.
அது மட்டும் இல்ல, பாக்குற இடத்துல ஏன் தண்ணி எடுக்க போக முடியல, துணி துவைக்க போக முடியல, அங்க குளத்தங்கரையை விடுறதுல எந்த இடத்த விடாம எங்க போனாலும் இவங்க கைய கூப்பிக்கிட்டு போறதும் சாஞ்சுக்கிட்டு இருக்கிறதும் அதெல்லாம் பார்க்கவே நமக்கே கன்றாவியா இருக்கு. எங்களுக்கும் கல்யாணம் இத்தனை வருஷம் ஆகி போச்சு, நாங்க இந்த மாதிரி எல்லாம் போய் நின்னுகிட்டு இருக்கிறோமா? இங்க பாருங்க ஐயா, வள வளன்னுலாம் பேசுறதுக்கு விரும்பல. நீங்களே ஒரு நல்ல முடிவா சொல்லுங்க.
அந்த முடிவுனால இந்த ஊர்ல எந்த புள்ளையுமே எந்த தப்பும் பண்ணக்கூடாது. அப்படி ஒரு முடிவா இருக்கணும்.
நம்ம ஊர் பிள்ளைங்களோட வாழ்க்கையை கருத்தில் கொண்டும் இங்க இருக்கிற இவங்களால நம்ம பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த புள்ளையும் இந்த பையனையும் நம்ம ஊரை விட்டு தள்ளி வைக்கிறேன்.
என்ன தலைவரே இப்படி சொல்றீங்க?
ஆ, ஒரு தடவை உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன், அதை ஒழுங்கா பயன்படுத்திக்க தெரிஞ்சுதா? ஆ, நீங்களே சொல்லுங்க பாப்போம். ஒருத்தர் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாருன்னா அது தக்க விஷயத்துல தல் நல்லபடியா பயன்படுத்தணும். ஆனா நீங்க ரெண்டு பேரும் இதுதான் சாக்கு, இனிமே நம்மள கேட்க எவனும் இல்ல, நம்ம எங்க வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம்னு நீங்க உங்க இஷ்டத்துக்கு இருப்பீங்க. உங்களை பார்த்து ஊர்ல உள்ள பிள்ளைங்களை தருதலைய மாறணுமா? ஆ, இனிமே அந்த பொண்ணும் அந்த பையனும் இந்த ஊருக்குள்ள வரக்கூடாது. அவங்க ரெண்டு பேருமே நம்ம ஊர்ல ஒதுக்கி வைக்கப்பட்ட அந்த ஓட்ட வீட்டுல தான் இருக்கணும்.
ஐயோ படுபாவி எப்படி வந்து நிக்கிறா பாரு. ஐயோ கடவுளே,
நம்ம ஊர்ல இருந்து யாரு அந்த பிள்ளைக்கும் அந்த பையனுக்கும் அன்ன ஆகாரம் கொடுக்குறாங்களோ அவங்களையும் இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவோம். அதனால அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கிறதோ எதுவும் இருக்கக்கூடாது.
என்ன தலைவரே இப்படி சொல்றீங்க?
கண்ணே மணி என்ன வளர்த்ததுக்கு இதுதான் நிலையா? இனி பேசுறதுக்கு எதுவும் இல்ல. நீமே இந்த ஊருக்குள்ள நீங்க வரவோ போகவோ கூடாது. உங்க கூட யாரும் புழக்கம் வச்சுக்க மாட்டாங்க. இப்படி ஒரு தண்டனையை கொடுத்தா மட்டும்தான், அதுவும் இப்ப அந்த தண்டனையோட வீரியம் உங்களுக்கு புரியாது, போக போக புரியும். இதுக்கப்புறம் நம்ம ஊர்ல எந்த ஒரு பொண்ணும் எந்த ஒரு பையனும் எந்த தவறாவது பண்ணிக்கிட்டு வந்து நின்னாங்கன்னா, பெத்தவங்க பேச்ச மீறி நடந்தாங்கன்னா அவங்களுக்கும் இதே கதிதான். இனி எல்லாரும் கிளம்பலாம். இனி ஒவ்வொரு வீட்டு பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்து வளங்க போங்க. வாழ்க்கையில எல்லாரும் இந்த மாதிரி புள்ள மாதிரி வளரணும்னு சொல்லிதான் பெத்தவங்க சொல்லி வழிகாட்டுவாங்க. ஆனா இன்னைக்கு இந்த மாதிரி பிள்ளைங்க வளரக்கூடாதுன்னு சொல்லிதான் உங்களை எடுத்துக்காட்டா சொல்லி வளர்க்க போறாங்க.
நீ என்ன கஷ்டப்பட போறியோடி.
நீ இப்ப என்னடா பண்ண போறோம்?
எனக்குமே ஒன்றும் புரியலடி. ஐயோ போச்சு, எல்லாம் போச்சு.
அண்ணே பாரு, அரவிந்த் வந்துட்டான்.
அடடே வந்தாச்சா?
ஆ ஆமாங்கண்ணே.
ஏய் பூமாரி, ஏய் நானும் உன்ன மாதிரி பையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்டா. ஏய் சூப்பர்ப்பா, ஜாலியா இருக்கலாம் தெரியுமா? பள்ளிக்கூடத்துல அடிப்பாங்களாடா? ஆஹா, டீச்சர்லாம் அடிக்கலாம் மாட்டாங்க. ம், தப்பு பண்ணா தான் அடிப்பாங்க, தப்பு பண்ணாம இருந்தேன்னா யாரும் அடிக்க மாட்டாங்க. சூப்பரா சொல்லி தருவாங்க. ம்.
என்னப்பா சந்தோஷ், நடந்தே வந்துட்டீங்களா இல்ல பஸ்ல வந்தீங்களா?
பஸ்ஸில் தானே வந்தோம்.
இந்த நேரத்துல பஸ் சரியான கூட்டமா இருந்திருக்குமே.
ஆமாண்ணே, அப்புறம் என்ன பண்ணுறது, தங்கச்சியை கூட்டிகிட்டு வந்து விடணும்ல.
ஏய் அப்படின்னா நானும் அப்பா கூட தானே வாரேன். நீ வேணா பஸ் ஸ்டாண்டுக்கு நில்லு, அப்பா என்ன கூட்டிட்டு வரும்போது உன்னையும் கூட்டிட்டு வந்துருவாரு. எதுக்கு சும்மா பஸ்ல அண்ணா வந்துட்டு வந்துட்டு போகணும்?
ஆனா ஆமாய்யா, அதுவும் சரிதான். எதுக்கு நீ சும்மா பஸ்ல வந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்க புள்ளைய கூட்டிட்டு? நான் தான் வண்டியில அரவிந்த் கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு வந்துட்டு கூட்டிட்டு போயிடுறேன்.
இல்லைண்ணே, உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
இதுல என்னப்பா சிரமம்? பத்தோட பதினொன்னா இருந்துட்டு போகட்டும். இந்த இவனையெல்லாம் பாரு, காலையில ஒருக்க கூட்டிட்டு வரணும் கூட்டிட்டு போகணும். இவனுக்கு பெட்ரோல் போடுறதே ஒரு பெரும் இதா இருக்கு. இதனாலேயே எனக்கு பெட்ரோல் போட முடியாம போய்கிட்டு இருக்குப்பா. சரி விடு, என்ன ஒண்ணு, நம்ம வீட்டு புள்ள படிக்கணும்னு ஆசைப்படுது, நான் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வரேன்.
சரிங்கண்ணே.
ஜாலி. அப்ப இனிமே நீயும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து வருவோம்.
சரி சந்தோஷ், இப்ப என்ன வேலைக்கா வீட்டுக்கா?
வேலைக்கு தானே போகணும்.
சரி, எங்கிட்டு வேலை?
புளிய மரத்துக்கு பக்கத்தில் ஒரு வீடு வேலையாயிட்டு இருக்குல்லண்ணே.
ஆமா, அவர் பேர் கூட ஏதோ ரா எழுத்துல தான் வரும்.
ஆமாம், ராஜசுந்தரம். அவர் வீட்டில் தான் பெயிண்டிங் வேலை நடந்துட்டு இருக்கு. அங்கே தான் பெயிண்ட் அடிக்க போகிறேன்.
சரிப்பா, வேலை இல்லாம இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலை, சும்மாவும் இருக்கக்கூடாது. சரி, அங்கிட்டு எவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க?
எனக்காண்ணே இப்போ ஒரு எழுநூறுவா தராங்கண்ணே.
எழுநூறு ரூபா தான் தராங்களா?
ஆமாண்ணே, புது ஆளுன்னு சொல்லி எழுநூறுவா தான் தராங்க.
ஏம்பா, என் கூட வேலை செஞ்ச பையன் அங்கதான் வேலை செஞ்சான், தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வாங்கினா எழுநூறு ரூபா தான் தரானுங்களா உனக்கு?
புதுசு இல்லைண்ணே,
சரி சரி, வேலை எப்ப முடியும் உனக்கு?
இன்னும் ரெண்டு நாளில் முடிஞ்சிருண்ணே வீட்டு வேலை.
சரி, அதுக்கப்புறம் நான் என் கூட கூட வா, அங்கதான் பாரு தொள்ளாயிரம் ரூபா தராங்க, அங்க கூட வந்து சேர்த்து விடுறேன்.
ஆ சரிங்கண்ணே.
சரிப்பா, அப்ப வரியா போவோம்?
ஆ அண்ணே, பாப்பாவை மட்டும் உள்ள ஒன்னாப்பில் விட்டுட்டு வந்துடவானே. ரூம் தெரியாது வேற, அதான் முத நாள் டீச்சர்கிட்ட சொல்லி விட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா, நீ போய் கூட்டிட்டு போய் விட்டுட்டு வா, நான் இருக்கேன்.
ஏய் வாங்க, அப்ப நானே கூட்டிட்டு போறேன் உங்களை. ம் சரி அரவிந்த்.
பெரிய டான்னு மனசுல நினப்பு, சீக்கிரம் கூட்டிட்டு போடா.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். Shut up your mouth.
பெத்த தகப்பனை பார்த்து சட்டாப்பி ஒரு மவுத்துன்ட்டு போறான். இவனாம் பையனா, இவனையும் போய் நான் பெத்து இவனை நேரங்காலம் பார்க்காம கூட்டிட்டு வந்துட்டு கூட்டிட்டு போறல, எனக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலையும் வேணும். சட்டாப்பி ஒரு மவுத்து. ம்.
என்னடா கிளாஸ்ல பாதி பேர் வரல, என்ன லீவா எல்லாரும்? சனி ஞாயிறு லீவு கொடுத்தாலும் ஸ்கூல் வரணும்ன்ற எண்ணமே உங்களுக்கெல்லாம் வர மாட்டேங்குதுடா. கத்தாதீங்கடா, கத்திக்கிட்டே கிடப்பானுங்க ஆள் ஆளுக்கு. இதுதான்.
ஓ அப்படியாப்பா, ஆ சரிப்பா.
சரி எனக்கு டைம் ஆயிருச்சு, நான் உன்னை லஞ்ச் பிரேக்ல வந்து பார்க்கறேன். ஆ சரி அரவிந்த்.
அரவிந்த், பாப்பாவா அப்பப்பா பார்த்துக்கடா, வந்து கொஞ்சம் பயந்துக்கு வா.
அதெல்லாம் கவலையப்படாதீங்க, வந்துட்டால நான் பாத்துக்கறேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்துக்கும் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
அப் இன்ட்ரடியூஸா?
<laughs> அறிமுகம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன். போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். ம் சரி அரவிந்த்.
அண்ணே பயமா இருக்குனே.
பயப்படாத, பாத்துக்கலாம். Teacher, teacher.
ஏய் கத்தாம இருக்கணும், கத்துனீங்கன்னா அடி வெளுத்துடுவேன். அமைதியா இருங்க, இந்த வந்துடுறேன். வாங்க சார். நீங்க?
பாப்பாவை நேற்று தாங்க இங்கே ஸ்கூல்ல சேர்த்தோம். ஒன்னாப்பில் சேர சொல்லி சொன்னாங்க.
பிரின்சிபல் சொன்னாரு ஒன்னாப்ல ஒரு நியூ ஜாயின் வருதுன்னு. நீதானாமா? உன் பேர் என்ன? பூமாரி. ஓ சரிடாமா, சரி உள்ள வா.
டீச்சர், பாப்பாவுக்கு எதுவும் தெரியாது, கொஞ்சம் பார்த்து பொறுமையாக சொல்லி கொடுங்க. அவளுக்கு இப்போதான் முத தடவை ஸ்கூல் வாரா.
எல்லாமே பிரின்சிபல் சார் சொல்லிட்டாரு. அவளை கொஞ்சம் ஸ்பெஷலாகவே பார்க்கவும் சொல்லியிருக்காரு. நான் பார்த்துக்கிறேன் சரிங்களா? நீங்கள் எந்த கவலையும் படாமல் போகலாம். மடி வாமா, உள்ள வா.
போயிட்டு வரேன்.
சரிண்ணே.
ஏய், அழக்கூடாது.
இங்க பாருடா, உன்ன மாதிரி எத்தனையோ பிள்ளைங்க நம்மளோட கிளாஸ்ல இருக்காங்க. இப்பெல்லாம் அழக்கூடாது சரியா? உள்ள வா. சரிண்ணே. உள்ள வாமா, வாமா போய் உட்காரு. ஐயோ எத்தனை பேர் இருக்காங்க, பெஞ்சில எல்லாம் உட்கார்ந்துருக்கோம். இங்க பாருங்கடா, இந்த பொண்ணு பேரு பூமாரி. இனிமே இவங்களும் உங்க கிளாஸ்ல தான் படிக்க போறாங்க சரியா? அதுக்கு எதுக்குடா கத்துறீங்க? கத்தாதீங்கடா.
Coming teacher.
அட அந்த இரு போடுறவன் வாடா உள்ள. எப்ப வரதா இருந்தாலும் லேட்டா தான் வர வேண்டியது. போய் உட்காருங்க போங்க.
டீச்சர், இந்த புள்ள எங்க இடத்துல உட்கார்ந்து இருக்கான், எங்க இடத்துல உட்கார்ந்து இருக்கான், நீ எந்திரி.
இங்க என்ன இடமா இல்ல, அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க.
டீச்சர், இந்த புள்ளைய எந்திரிக்க சொல்லுங்க. நானும் இவனும் தான் எப்பயும் இங்க உட்காருவோம்.
அப்பப்பப்பப்பா, அந்த இடத்துல என்ன உன் பேரை எழுதி வச்சிருக்குது? ஏதாவது ஒரு இடம். சப்பா, அந்த பிள்ளைங்களை அடக்கவே முடியல. எம்மாடி நீ பின்னாடி போய் உட்காந்துக்கோ போ. சரி டீச்சர்.
சரிண்ணே, போலாம்.
சரிப்பா, வண்டியில இருக்கேன்.
என்னாச்சு? நேற்றெல்லாம் இந்த அக்காங்கெல்லாம் நேரமாக வந்துட்டாங்க. இன்னைக்கு இவ்வளோ நேரம் என் ஆளையே காணோம். இன்னைக்கு நேரமெல்லாம் வேலைக்கு போகணும்னு சொன்னாங்க. ஒருவேளை என்னை விட்டுட்டு எதுவும் போயிட்டாங்களா? பத்து மணி ஆக போதே, இவ்வளோ நேரம் ஆளை காணோம். அக்கா, ஆ அக்கா, என்னக்கா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? நீங்கள் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுன்னொன்னே எனக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. நேற்றுலாம் வேலைக்கு கூப்பிட்டாங்களே, இன்னைக்கு வேலைக்கு கூப்பிடாம என்னை விட்டுட்டு எதுவும் போயிட்டீங்களோன்னு நினச்சேன். அது ஒன்றும் இல்லையம்மா, காலங்காத்தாலே ஒரு பஞ்சாயத்து. ஏன் தான் உசுறு எடுக்கிறானுங்கன்னு தெரியல. அதனால தான் லேட் ஆகி போச்சு. வீட்டில் சமைக்கவும் முடியல, துணி துவைக்கல, எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. வேலைக்கு வரலன்னா வேற இந்த அண்ணன் வேற ஏதாவது சொல்லுவாருன்னு சொல்லிட்டு தான் வந்துட்டேன். ஆ சரிங்கக்கா.
என்னம்மா நேற்று வேற வேலைக்கு வந்த, சந்தோஷ் எதுவும் திட்டினானா?
அட ஆமாம், நானும் கேட்கணும்னு நினச்சேன். சொல்லாமல் கொள்ளாமல் வந்தியே, என்ன சொன்னா? வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அவர் வந்துட்டார் போலக்கா. வந்தோடனே என்னை காணோன்னு ரெண்டு பேரும் எங்கெங்கெல்லாம் போய் தேடுனாங்களாமா. என்னை ஆளை காணோன்னு ரெண்டு பேத்துக்கும் உசுரே இல்லையாம்மா. ஃபோனும் வீட்டில் வச்சுட்டு போயிட்டேன், எனக்கு அது வேற இல்லை. ஐயோ தனியாக விட்டுட்டு போயிட்டோமா, ஒன்று கிடக்கு ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பயமாகி போச்சு அப்படின்னாங்க.
அதுவும் இல்லாமல் உனக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா ஒத்தையில தனியாக விட்டு ஊருக்குள்ளனா கூட பிரச்சனை இல்லை, எல்லாரும் அக்கம் பக்கத்தில் இருப்பாங்க. இது நட்ட நடு காடு, ஏதோ ஒன்று உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு தான் பயந்துட்டாரு. ஆமாம் ஆமாம், பதட்டம் இருக்கும்ல.
இதுதான் புருஷன்மார்கள்ட்ட சொல்லாம எதையும் செய்யக்கூடாது.
அதுக்குன்னு அவர் சண்டையெல்லாம் போடல. அப்புறம் நான் அவர்கிட்ட சொல்லி புரிய வச்சேன். நான் பிள்ளையும் பெருசாகிக்கிட்டே இருக்கா, அவளுக்கும் நிறைய இதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது, உமாவுக்கும் எல்லாமே நம்ம செய்யணும். அதுவும் இல்லாமல் நமக்கு பிள்ளைங்க பிறந்தா அவங்களுக்கும் நம்ம ஏதாவது ஒன்று சேர்த்து வைக்கணும்ல, அதான் நான் வேலைக்கு போனால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி புரிய வச்சேன். அவரும் சரின்ட்டாரு.
ஆமாம் ஆமாம், குடும்பத்தில் ஒருத்தர் சம்பாரிச்சு எத்தனை பேர் சாப்பிட முடியும்? ஒரு நல்லது கெட்டதுக்கு ஒரு நல்ல செலவு கூட பண்ணிக்க முடியாது.
ம் ஆமாங்கக்கா.
நீ ஒத்தாள் வேலைக்கு போனேன்னு வச்சுக்கவே, இந்த ஜாமான் இந்த ஃபர்னிச்சர் ஐட்டம் எல்லாமே வந்து இங்கே விற்பாங்க வண்டியில் ஒரு அண்ணன். எடுத்துக்கிட்டு வாரம் வாரம் கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுத்தோம்னு வச்சுக்கவே அந்த பொருள் வாங்கின மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி எல்லாம் வாங்கிக்கலாம். சும்மா ஒருத்தர் கையே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா இந்த காலத்துலலாம் குடும்பம் நடத்த முடியாது. விலைவாசி ஏறிக்கிட்டு போகுது, இறங்கிக்கிட்டா போகுது. அந்த காலத்தில் ஒரு ரூபா இருந்தால் எங்கள் அம்மாலாம் குடும்பத்துக்கே ஆக்கி போடும். இப்போ அந்த ஒரு ரூபா இருந்தால் காப்பி பொடி கூட வாங்க முடியலை.
ம் ஆமாங்கக்கா.
சரி, வந்ததே லேட்டு. ஏற்கனவே பேசி பேசி வரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. வாங்க போவோம். ஆமாம் ஆமாம், அங்கே போனால் உச்சி வெயிலில் வேலை வாங்கி மண்டையை பொழக்கடிப்பது. சீக்கிரம் போயிட்டு செஞ்சுப்புட்டு வருவோம். போகிறதுக்கே எவ்வளோ நேரம் ஆக போதோ.
ஓ, இந்த ஊர்க்காரிகளுக்கு அம்புட்டு திமிரு. ஒரு காலத்தில் நான் இருந்தேன்னா என் வீட்டை பற்றி பேசுறதுக்கே பயப்படுவாளுங்க. இன்னைக்கு என் பையனே இல்லைன்னு சொன்னோன்னே இவளுகளுக்கெல்லாம் ஏத்தம். என்ன பழி வாங்க முடியலன்னு என் பையனை பழி வாங்குறாளுகளா? ஊரில் உள்ளவங்களை சேர்ந்துக்கிட்டு ஒதுக்கி வைக்கிறாளுகளா? ஏன் அவ வீட்டிலலாம் பிள்ளைங்க அந்த மாதிரி தப்பு பண்ணாது. இன்னைக்கு பாருங்க, என் பிள்ளைக்கு பண்ணுனதை ஒரு காலம் இல்லை ஒரு காலம் அவளுக்கு பிள்ளைகளை அனுபவிப்பாங்க. அன்னைக்கு இருக்குது இந்த ஊர்க்காரிகளுக்கு. புட்டிச்சு என்ன போட போடுறேன்னு பாருங்க.
இப்படி சொல்லிப்புட்டாங்கம்மா. எனக்கே பொக்குன்னு ஆகி போச்சு அந்த பையனையும் அந்த பிள்ளையும் மூஞ்ச பார்க்கறதுக்கு. உன் பையனா பாவம்மா, ச்சே வாயில்லாத புள்ள பூச்சி.
ஆமாம்மா, அந்த மேனா மினிக்கு கண்ணுக்கு மைய போட்டு லிப்டிக்கை அடிச்சுக்கிட்டே அவனை ஏமாத்தி போட்டாமா. இன்னைக்கு என் பையன் நடு தெருவில் நிற்கணும்னு அவனுக்கு என்ன தலையெழுத்தா? காலேஜ் முடிஞ்ச உடனேயுமே அவனுக்கு நூறு பவுன் போட்டு வசதியான வீட்டிலேருந்து புள்ள வருது. மரும வரப்போறான்னு நான் அம்புட்டு சந்தோஷப்பட்டேன். போயும் போயும் பிச்சைக்காரியை ஆசைப்பட்டு இப்போ அவளை கட்டிக்கிட்டு இப்போ அவனும் நடு தெருவில் சேர்ந்து பிச்சை எடுக்க போறான். ஐயோ, எனக்கு வயிறெல்லாம் எரியுதுமா. சின்ன வயசுலேருந்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்லாமல் வளர்த்தேன். இன்னைக்கு சோத்துக்கு தண்ணிக்கெல்லாம் கஷ்டப்படணும். எங்க அப்பயே நான் சொல்கிறேன், அவள் வேண்டாம், நான் முக்கியமாக வீட்டு பக்கம் வா அப்படின்றேன். அதை விட்டுவிட்டு எனக்கு அவள் தான் வேணும்னு போனான். இப்போ பாருங்க இனி என்னென்ன ஆக போறானோ. அவளை ஒரு காலமும் உருப்பட மாட்டா.
என்னத்த பண்ணி தொலைகிறது இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு எல்லாத்துலேயும் அவசரம்தான்.
ஆமாம்மா, அவசரம்தான் அவசரம்தான், எல்லாத்துலேயும் அவசரம்தான். அவசரப்பட்டு அவசரப்பட்டு கல்யாணம் பண்ண வேண்டியது, அதுக்கப்புறம் வாழ முடியலன்ட்டு வீட்டுக்கு வந்து நம்ம உயிர் எடுக்க வேண்டியது. ஆனால் நான் சொல்கிறேன் பாருங்க, என் பையன்லாம் சொகுசா வாழ்ந்த பையன். அவனுக்கு இந்த கஷ்டப்பட்டு கஞ்சி குடிக்கிறன்ற அவசியமும் இல்லை, அவன் தலையில அப்படி எழுதவும் இல்லை. எப்படி இருந்தாலும் என் பையன் என் அருமை தெரிஞ்சு என் வீடு வருவான், வந்தே தீருவான்.
என்னமோ ஒண்ணுமா, எப்படியோ ஒன்று, நல்லா இருந்தா சரி.
மனசு வயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியுதுமா. அப்படி தங்கம் தங்கமா தாங்கின பையனை வேணாம் மினிக்கி இன்னைக்கு நடுத்தெருவில் நிறுத்தி போட்டாலே ஊரில் ஒதுக்கப்புறம் ஒதுக்கி வச்சா என்ன போங்கம்மா, மனசே வேதனையா இருக்குது.
பாத்தியா சரவணா, இந்த ஊர்க்காரவங்கள சேர்ந்து நம்மளை இப்படி பண்ணி போட்டாங்க.
அப்பெல்லாம் முச்சந்தி முச்சந்தியா யாருக்கும் தெரியாம சுத்திக்கிட்டு இருப்போம். தோட்டம் தோறவுன்னு யாருக்கும் தெரியாம அங்கிட்டும் எங்கிட்டும் போவோம். இன்னைக்கு மொத்தமா ஊரை ஒதுக்கி வச்சிருச்சு. இனிமே நம்ம நிலைமை என்ன ஆகும்னு கூட தெரியல.
ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
இனிமே சாப்பாட்டுக்கு வழி இல்லாம என்ன பண்ண போறோம்? யார்கிட்ட தான் போய் கேட்க போறோம்?
ஆமாண்டா, இந்த மாதிரி நேரத்துல கூட துணைக்கு கூட ஆள் இல்லாம என்ன பண்ண போறோம்?
இங்கே இருந்தா நேரம் ஆயிடும். வா, நம்ம எந்திரிச்சு நமக்கு சொன்ன இடத்துக்கு போலாம்.
என்னால முடியல சரவணா.
ஏ அழாத, வா போலாம், பாத்துக்கலாம். இது இல்லைன்னா இன்னொன்னு, எந்த பிரச்சனைக்கு எதுவும் முடிவு இல்லை. வா பாத்துக்கலாம்.
நீங்க எதுவும் போன் போட்டு நம்ம வாரம் வைக்கிறோம்னு எதுவும் சொல்லலைல்ல?
ஐயோ ஆத்தா, நான் யாருக்கிட்டையும் எதையும் சொல்லல, சரியா?
ஏன்னா சொல்லாம கொள்ளாம போகணும், அப்பதான் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு தெரியும். நம்ம பாட்டுக்கு சொல்லிவிட்டு போனா அதுக்கு ஏற்ற மாதிரி நடிக்கவும் செய்வாங்க.
ஆமா, இப்ப நடிச்சவங்கன்னா ஆசுக்கார அவார்டா வாங்க போறாங்க. அது வாங்கிட்ட நடிச்சு ஒரு பத்து ரூபாய்க்கு புரோசனம் உண்டா? தேவையில்லாம பேசிக்கிட்டு வராத.
என் வாயை அடக்கிறதுக்கு தான் ஆள் இருக்குமே தவிர நான் சொல்றது சரியா தவறான்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இங்க ஆள் இல்லை.
இங்க பாரு, பஸ்ஸுல போய்கிட்டு இருக்கோம், பக்கத்துல ஆளுங்க இருக்காங்க. ஒழுங்கா மரியாதையா பேசிக்கிட்டு வா. வீட்டுல மாதிரி பேசிக்கிட்டு வராத. பாக்குற நாலு பேர் என்ன நினைப்பாங்க?
எவன் எதை நினைச்சாலும் எனக்கு கவலை கிடையாது. அங்க என்ன நடக்குதுன்னு போய் பார்ப்போமே.
போய்கிட்டு தானே இருக்கோம், போவோம்.